தமிழகத்தின் பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் மக்கள் முதல்வர் திராவிட மாடல் அரசின் நாயகர் தளபதியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில்
நல்லாட்சி நடத்தி வரும் நாயகன் தளபதி மு.க. ஸ்டாலின். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கந்தசாமி அவர்களும் கூட்டணி கட்சி தோழர்களும் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தங்கவேல் அவர்களும் ஊராட்சி மன்ற உறுப்பினர் ரகுபதி அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வடக்கு சட்டம் மாவட்ட கழக செயலாளரும் தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கும் ஒன்றிய கழக செயலாளர் விஸ்வநாதன் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பட்டாடை அணிவித்து வரவேற்பு வழங்கி வாழ்த்து தெரிவிக்கின்றார். மாநில மகளிர் அணியினுடைய துணை செயலாளர் அக்கா உமாமகேஸ்வரி அவர்களுக்கும் சால்வை அணிவித்து வரவேற்பினை வழங்கியிருக்கின்றார்கள். மிக எழுச்சியான சிறப்பான வரவேற்பினை வழங்கிய பட்டம்பாளையம் ஊர் பொதுமக்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் சார்பிலும்
ஆராத்தி எடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தாய்மார்கள் சகோதரிக்கு நன்றி. ஆராத்தி எடுத்து அன்பு பாராட்டிய தாய்மார்களுக்கு நன்றி. சிறப்பான வரவேற்பு கொடுத்த இந்த பகுதி பொதுமக்களுக்கு நன்றி.
போதும் தம்பி.
இருக்கின்றார். அவருக்கு முன்னாள் மணியம் அவர்கள் தலைமையில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கந்தசாமி அவர்களும்
மக்களை உணர்வுகளை எல்லாம் நாடாளுமன்றத்தில் எடுத்துச் செல்லுகிற நம் நம்பிக்கைக்குரிய நாடாளுமன்ற
நன்றி நன்றி வாக்காளர்களே, நன்றி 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 என்று கூறி இதோ நமது நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் கே சுப்பராயன் அவர்கள் இந்த பாதையின் வழியாக வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
டீ சாப்பிட்றவங்களுக்கு எல்லாம் நன்றி நன்றி நன்றி. இதோ இந்த பாதையின் வழியாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் கே சுப்பராயன் வந்து கொண்டிருக்கிறார்.
நன்றி கூறி வருகிறார். உங்களை முகம் பார்த்து நன்றி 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 பெரியவர்கள். ஜாதிகளாலும் மதத்தாலும் மொழியாலும் மக்களை பிரித்தாற்ற சக்திகள்.
ரிஸ்கி ரிஸ்கி போயிட்டு இருக்கிற
தோழர் இருக்கிற ஊர்ல இறங்காம இருப்பான்.
போங்க மேயர் போங்க.
டேய் மோகன், டேய் நீ மேல போய் அடிக்கிறதா?
இதுல அப்படியே எடுங்க. பரவாயில்ல பரவாயில்ல. கீழே வாங்க அண்ணா வாங்க. சரி பாத்து பாத்து மேயருக்கு ஏனுங்க
இல்ல, நம்ம அங்க போய்க்கலாம். அப்படியே அப்படியே நாங்க கொண்டு வந்துக்கிறோம். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
வாங்க வாங்க ஐயா வாங்க. போடுங்க, அப்படியே போடுங்க. போடுங்க. இரு இரு. சரி சரி இப்படி வந்துருங்க. அப்படி அண்ணா வாங்க சார்.
அதெல்லாம் போட்டுடலாம், போட்டுடலாம். அதுதான் மேயரை கூட்டிட்டு எல்லாம் போட்டுடலாம். சரி, அப்புறம் ஊருக்குள்ள ஒரு நாள் வந்து பாத்துக்கலாம். வர்ற அப்புறம் எல்லாரும் மேயர் அதுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்குது. இவரை பிடிச்சிட்டா எல்லாம் போடணும்.
அப்படியே சால்ல போட்டு இங்க பாருங்க.
அதெல்லாம் பண்ணிடலாம். நீ சொல்ல வேண்டிய மத்த எல்லாம் பண்ணலாம்.
பணத்துக்குங்களா? நான் கூப்பன் பண்ணிக்கலாம்.
அண்ணா அப்படியே கொஞ்சம்
லேடிஸ்ல வாங்க, லேடிஸ்ல வாங்க. எனக்கு ஒரு சைடு ஃபுல்லா லேடிஸா இருக்கு.
அண்ணா கொஞ்சம் உள்ள தள்ளுங்க.
சேகரு, நல்லா உள்ள போங்க.
அம்மா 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 அம்மா.
Okay okay okay.
தாய்மார்களே நன்றி, அன்பு சகோதர சகோதரிகளே நன்றி, நன்றி என கூறி இதோ நமது நம்பிக்கைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் வருகிறார். வெற்றியின் சின்னம் கதிர் அறிவாளின் மகத்தான நன்றி கூறி வருகிறார். நம்பிக்கை கூறி வருகிறார்.
சின்னத்தில் வாக்களித்த உங்களுக்கெல்லாம் நன்றி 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 என்று கூறி இதோ இந்த பாதை வழியாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர்.K.சுப்பராயன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்.
இதோ இந்த பாதை வழியாக நன்றி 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 என்று கூறி வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த பகுதி பொதுமக்கள் எல்லாம் நேரிலே
மக்களுக்கு நன்றி கூறி வருகிறார். இதோ இந்த பாதையின் வழியாக
வாக்களித்த மக்களுக்கு நன்றி கூறி இதோ இந்த பாதையின் வழியாக வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த பகுதி வியாபாரிகளுக்கு நன்றி, பொதுமக்களுக்கு நன்றி,
தொழிலாளர் தோழர்களுக்கு நன்றி.
கதிர் அரிவாள் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் கே சுப்பராயன் அவர்கள் இந்த பாதையின் வழியாக வந்து கொண்டிருக்கிறார்.
மகளிர் மரியாதைக்குரிய தோழர் கே. சுப்பராயன் அவர்கள்
பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் செங்கோட்டையன் அவர்களும் சென்னிமலை ஒன்றிய தலைவர் காயத்ரி அவர்களும் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்னோடு மற்ற தோழமை கட்சி தலைவர்களோடு வருகை தந்திருக்கிறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு சவால்களுக்கு இடையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்த மகத்தான கூட்டணிக்கு 40 தொகுதிகளிலேயும் வெற்றியை அளித்தந்த வாக்காளர்களை நேரிலே சந்தித்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்ற முறையிலே இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளோம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வருகை தந்த போது இந்த பாலத்தில் மழை காலங்களில் தண்ணீர் தேங்கிக் கொள்வது போக்குவரத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகள் கொண்ட மனுக்கள் என்னிடம் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த மனுக்களை கோரிக்கை வாரியாக பிரித்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நேரில் சென்று வழங்க இருக்கிறோம். எனவே இந்த சென்னிமலை ஒன்றியத்தில் பெருந்துறை சட்டமன்ற தொகுதியில் அங்கம் பெற்றுள்ள இந்த 6 ஊராட்சி பகுதிகளின் பிரச்சனைகளிலும் இன்றைய இரவு 8 மணி வரையிலும் நடைபெறுகிற இந்த சுற்றுப்பயணத்தில் பெறப்படுகிற மனுக்களில் உள்ளடங்கியுள்ள கோரிக்கைகளை தொகுத்து மாவட்ட ஆட்சியரிடம் விவாதித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி மனு கொடுக்க இருக்கிறோம். உங்கள் ஆதரவு என்றும் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாக்களித்து மகத்தான வெற்றி தேடி தந்த உங்கள் அனைவரின் நம்பிக்கைக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் பாத்திரமான முறையில் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் வாதாடுவேன், போராடுவேன் என்பதை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் பொன்னுசாமி அவர்களும் நேரிலே வாக்களித்து வெற்றி தேடி தந்த மக்களை சந்தித்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்ற முறையிலே தான் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளோம்.
எனவே கடந்த தேர்தலில் பல சிக்கல்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் இடையிலும் கதிரறிவாள் சின்னத்திலே வாக்களித்து என்னை போல் தமிழ்நாட்டின் 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் அமைந்த கூட்டணிக்கு மகத்தான வெற்றி தேடி தந்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நேரிலே தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் இங்கே வருகை தந்திருக்கிறோம். இங்கே வருகை தந்தபோது ஒரு நீண்டகால பிரச்சனையாக இருக்கிற ரோடு ஆக்கிரமிப்பு பிரச்சனை குறித்த விவரத்தை மனுவாக கொடுத்திருக்கிறார். அது பற்றிய விவரங்களும் முன்னிலிருந்த நிலை என்ன, எவ்வாறு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது என்ற விவரங்களையும் போட்டோ ஆதாரங்களோடு இணைத்து கொடுத்திருக்கிறீர்கள். அதை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறேன். அதே நேரத்தில் சட்ட ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறதா என்பதையும் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அவற்றையும் பார்த்துவிட்டு பின்னர் உங்களுக்கு முறைப்படி தகவல்களை தெரிவிக்கிறோம் என்பதை தெரிவித்து இங்கே வருகை தந்த போது எல்லோரும் கூடி நின்று ஆதரவளித்து அன்பை பொழிந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் செங்கோட்டையன் அவர்களும் சென்னிமலை யூனியன் சேர்மன் சகோதரி காயத்ரி இளங்கோ அவர்களும் காங்கிரஸ் கட்சியின் மதிப்புமிக்க தலைவர் சண்முகம் அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் பொன்னுசாமி அவர்களும் மற்றும் தோழமை கட்சி தலைவர்கள், செயல் வீரர்கள் உடன்வர உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து முகம் பார்த்து நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நன்றி அறிவிப்பு பயணத்தை பெருந்துறை சட்டமன்ற தொகுதியில் அங்கம் பெற்றுள்ள சென்னிமலை யூனியனை சார்ந்த இந்த 6 ஊராட்சிகளிலும் 4 மணியிலே இருந்து இப்பொழுது இங்கே நிறைவடைகிற இந்த நேரம் வரை 3.5 மணி நேரம் நன்றி அறிவிப்பு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வந்துள்ளோம். தேர்தல் நேரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தெளிவாக தெரியும். நாடாளுமன்ற தேர்தல் என்ற முறையில் தமிழ்நாட்டை புறக்கணித்து வருகிற மோடி அரசாங்கத்தை வீழ்த்தவும் அவர்களின் அதிகாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்குமான பெருமுயற்சியில் மேற்கொண்டு தமிழ்நாட்டின் பல்வேறு வளர்ச்சிக்கான திட்டங்களை தடுத்து நிறுத்தி வருகிற மோடி அரசாங்கத்திற்கு எதிராக வலுவான முறையில் எதிர்த்து போராடுவதற்கு 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணியை வெற்றி பெற வைத்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றி மலர்களை சமர்ப்பித்துக் கொள்ளுகிறோம். அதேபோல் டெல்லியில் மிகுந்த மிருகபலத்தோடு அதிகாரத்தில் இருந்த மோடி 303 சீட்டுகளை பெற்று தான் தான் சகலத்தையும் தீர்மானிப்போம் என்ற ஆணவ கொடி பறக்க விட்டு வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களை நாட்டு மக்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அவர்களின் எண்ணிக்கையில் 63க்கு மேல் குறைத்து விட்டார்கள். தனித்து பிஜேபி ஆட்சி செய்யக்கூடாது என்று மக்கள் வாக்களித்தார்கள். அந்த வாக்களித்ததன் காரணமாக அவர்களின் தாக்குதலின் குரூரம் குறைந்திருக்கிறது. தாக்குதல் செய்ய அஞ்சுகிறார்கள். அதற்கு காரணம் 240க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் வலுவாக இருப்பதால் தான். அத்தகைய மகத்தான தீர்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவிப்பதோடு, இன்னும் 1.5 வருடங்களில் நடைபெற இருக்கிற தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கான தேர்தல் என்பதும் இதேபோல் தீர்ப்பளிப்பார்கள் நாட்டு மக்கள் என்பதற்கு மழை பொழிவதற்கு முன்னர் இடி மின்னல் தோன்றுவது போல இந்த வெற்றி அடையாளம் காட்டி இருக்கிறது. அத்தகைய அடையாளம் காட்ட தீர்ப்பளித்த நாட்டு மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தலைவணங்கி நன்றி தெரிவிக்கிறது. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். அதேபோல் தொடக்கத்திலிருந்து தலைவர்கள் பல்வேறு அலுவல்களுக்கு இடையிலும் இங்கே எங்களோடு வருகை தந்து உங்களை எல்லாம் சந்தித்து நன்றி தெரிவிக்க பேருதவி புரிந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர், அதேபோல் பெருந்தலைவர் காயத்ரி அவர்கள், நம்முடைய காங்கிரஸ் தலைவர் சண்முகம் அவர்கள், பொன்னுசாமி அவர்கள் மற்றும் பெருந்துறை சார்ந்த பல அன்பிற்குரிய தோழர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உழைத்தார்கள். அவர்கள் அத்துணை பேருக்கும் தலைவணங்கி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.